உங்கள் வீடியோ எல்லாம் கிராமத்து ஸ்டைலில் சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்து இந்த ஹாய்ங்க வேண்டாமே, வணக்கம் சொல்லி ஆரம்பிங்கன்னு ஒருத்தவங்க சஜஷன் பண்ணியிருந்தீங்க. ஸோ இதை நான் இவ்வளோ நாளாக யோசிக்கவே இல்லை. கண்டிப்பாக இந்த விஷயம் எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் மாற்றிக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கேட்டிருந்த என்னோடய ப்ரெக்னன்சி டயட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியான சமையல் அந்த மாதிரி தான் இருக்கும். வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி நாளில், அதாவது ஒவ்வொரு நாளும் ஷூட் பண்ணது தான். முக்கியமான விஷயங்களை மட்டுமே ஷூட் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட அந்த ராகி இட்லிக்கான ரேஷியோ வந்து நான் சொல்லிடுறேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். பட் ராகி வந்து ஒரு கப் எடுக்கிறீங்க அப்படின்னா அது நல்லா வந்து ஒரு 6 to 7 time நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா மற்ற பொருளை வந்து நம்ம கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் நிறைய டஸ்ட்டு வரும். க்ளீன் பண்ண ராகி அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஒருத்தவங்க கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக டஸ்ட்டு வரதான் செய்யும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அது கூட வந்து நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் ராகி அப்படின்னா ஒரு கப் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா சேம் அதே கப்பில் வந்து ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து ஜாஸ்தியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன் வந்து உளுந்து அதிகமாக எடுக்கணும்னா இட்லி வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரும். கூடவே எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் வெந்தயமும் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து வெந்தயத்தையும் சேர்த்திட்டு ஒரு 2 to 3 மணி நேரம் வந்து நல்லா வந்து சோக் பண்ணிடுங்க. இது வந்து பார்த்தாலே ஊறினதுக்கப்புறம் நல்லா வந்து ஊறிடுச்சு அப்படின்னு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக எந்த ஒரு மாவுன்னு இல்லை, எதுவுமே ஊற வைக்கிறப்பவே வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஊற வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அதை வந்து அப்படியே சேர்த்து வந்து அரைங்க. அப்போ தான் வந்து அந்த சத்து அப்படியே இருக்கும். இல்லை அப்படின்னா உளுந்தெல்லாம் ஊற வச்சோம் அப்படின்னா அது சுத்தமாக இதாயிரும். நல்லா வந்து அரைச்சிட்டு இந்த பதம் இருக்கணும் மாவு. ஸோ இது வந்து நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். சூப்பராக வரும் இட்லி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சட்னியெல்லாம் நமக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றப்ப கொஞ்சம் சட்னி வந்து சுருக்குன்னு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்களுமே வந்து சாம்பார் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி இட்லி வந்து ராகி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு நிறைய வந்து அயன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு, இட்லி எப்படி வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இட்லி நான் காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நார்மலாக நம்ம இட்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். சாயந்தரமாக ஒரு 5-6 மணி போல் ஊற வச்சா கூட நைட்டு அரைச்சி வச்சுட்டு தூங்குனீங்கன்னா காலையில் சூப்பராக புளிச்சு வந்திருக்கும். இட்லி ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸ்கூல் டைமில் லேட் ஆயிடுச்சு. காலையிலையும் மதியமும் ஒரே சாப்பாடு கொடுக்காம இட்லி கொடுக்கலாம், தோசை கொடுக்கலாம். பட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறப்ப அவங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து அடுத்த நாள் தோசை ஊற்றுனப்ப கொஞ்சம் மாவு வந்து மிச்சம் இருந்துச்சு. நானுமே வந்து இந்த டைமில் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்றனால இதுதான் வந்து சாப்பிட்ருக்கேன். ஹஸ்பண்டுமே விரும்பி சாப்பிட்டாரு அதிசயமாக. எப்போவுமே இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
லஞ்சுக்கு வந்து என்னென்ன கொடுத்து விடுவீங்க? ஒவ்வொரு நாள் லஞ்ச் பாக்ஸ் வந்து போட சொன்னீங்க இல்லையா? ஒவ்வொரு நாளைக்கு காலையிலையும் மதியமும் ஒரே டைம் ஒரே மாதிரியான சாப்பாடு தான் இருக்கும். பாசி பருப்பு போட்டு பார்த்திங்கன்னா புடலங்காய் போட்டு வேக வச்சு சாம்பார் மாதிரி வச்சுட்டு சொரக்காய் வந்து வணக்கிட்டு கொஞ்சமாக தயிர் வச்சு அனுப்பியிருந்தேன். இந்த மாதிரி தாராளமாக குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பிட்றத அப்படியே வந்து கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இது வந்து இன்னொரு நாள் எடுத்தது. முருங்கைக்கீரையும் பாசி பயிரும் போட்டு ஒரே சாப்பாடாக வச்சு முட்டை வந்து கொடுத்து விட்டது. ஒவ்வொரு நாள் வந்து டயர்டாக இருக்கப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். கொய்யாப்பழம், ஆப்பிள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் மட்டும் மஸ்ட்டாக கொடுத்து விட்டுருவேன். இந்த மாதிரி ஸ்நாக்ஸு அதாவது எப்படியாவது வந்து கண்டிப்பாக கொடுத்து விட தான் செய்வேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் ரொம்பவே ஹெல்த்தியாகவே சாப்பிட்ருக்கீங்க, வெளியில் வாங்கவே மாட்டீங்களா, கிரேவிங்ஸே இருக்காதான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் ஒரு நாள் எல்லோரும் அத்தை மாமாவங்கெல்லாம் வந்திருந்தப்போ சாப்பிட்டது. இந்த மாதிரியும் வாங்கிட்டு வந்து சாப்பிட தான் செய்வோம். அதனால எப்போயாவது சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. பட் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போய்க்கோங்க. ஸோ செரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வெளியில் சாப்பிட்றப்ப எந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கலாம், எது வந்து உடம்புக்கு பிரச்சனை வராதுன்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு மோஸ்ட்லி இப்போ வரைக்கும் நான் சாப்பிட்டதில் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. நானும் ஏதாவது ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறப்ப உங்களை மாதிரி தான் எனக்கும் அந்த கிரேவிங்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். நானும் சாப்பிட தான் செய்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஆவியில் வேக வச்சது இட்லி, தோசையும் கூட சாப்பிட்டுக்கலாம். தோசையும் நான் ரோஸ்ட்டே சொன்னால் கூட எண்ணெய் இல்லாமல் ரோஸ்ட்டு கொண்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். பட் இந்த மாதிரி எப்பயாவது சாப்பிட்றதுனால தப்பில்லை. எப்பயாவது பிரியாணி சாப்பிட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி நட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா, நான் வந்து மஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணுறது வந்து இந்த வால்நட்டும் பாதாமும் தான். அது ரொம்ப ஹெல்தி. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அடுத்து மில்லட் இட்லி வந்து பண்ணியிருந்தேன். சுண்டல் குழம்பு வந்து வச்சு மில்லட் இட்லி இது ஒரு நாள் கொடுத்து விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் சட்னி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணுறப்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். அந்த இட்லிக்கு காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். அவரைக்காய் பொரியல் வந்து அன்றைக்கி பண்ணியிருந்தேன் லஞ்சுக்கு. பீட்ரூட் ரைஸ் மாதிரி வந்து போட்டு கிளறி இஞ்சி வெள்ளைப்பூடெலாம் வச்சு அரைச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் காய் வந்து எக்ஸ்ட்ரா தான் கொடுத்து விடுவேன். ரைஸ் கம்மியாகவும் காய் எக்ஸ்ட்ராவும் தான் கொடுத்து விடுவேன். அந்த மாதிரி சாப்பிட்டு தம்பியும் பழகிட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து தயிர் இருக்கும். ரசம் வந்து நான் வைக்கிறேனோ இல்லையோ தயிர் இருக்கும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து இந்த மாதிரி லைட்டாக சின்ன சின்ன பிஸ்கெட்டு அந்த மாதிரியும் எப்பயாவது கொடுத்து விட தான் சொல்லுவேன். ரொம்ப வந்து பர்ஃபெக்டாகவே பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து மற்றவங்க கொண்டு வர ஸ்நாக்ஸ் இதை பார்த்து வந்து நம்ம ஒரு மாதிரி தப்பான ஸ்நாக்ஸ் கொடுக்குறோமோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியும் எப்பயாவது வந்து கொடுத்து விடலாம். திருப்பி திருப்பி ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கேட்டுகிட்டே இருக்கீங்க கமெண்ட்ஸில். முருங்கைக்கீரை சூப் போட்டு குடிங்க, ஒரு நாளைக்கு 2 டைம் குடிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், முருங்கைப்பூ இதெல்லாம் கிடச்சா கூட சாப்பிடுங்க. முருங்கைப்பூ வணக்கி சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து முட்டை போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரே ஒரு முட்டை மட்டும் போட்டு வணக்கி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்காயும் வந்து இப்போ சீசன் தான் கிடைக்குது. ஸோ தாராளமாக வேக வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. இதை பற்றின டீட்டெயிலான வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாகில் பார்க்கலாம். டடா.